Welcome to Roli studio. It's me Roli. இன்னைக்கு ரொம்ப அழகான அண்ட் லெனின் காட்டன் சாரியோட பிளவுஸ்க்கு நாம ஒர்க் பண்ண போறோம். அஃப்கோர்ஸ் இதுவும் சின்மயி வித்யாலயா பத்மாவதி மேடமோட சாரி தான். அண்ட் ரொம்ப ஆசையா ஒரு டிசைன் இதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் மெட்டீரியல் அழகா கிடைச்சிது. இதுக்கு கொஞ்சமா அந்த டபுள் கலர் ஷெல்ஸ் எனக்காக ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். அந்த ஷெல்ஸ் தான் இப்போ நான் யூஸ் பண்றேன். பட் ரொம்ப அழகான அரேஞ்ச்மெண்ட், சும்மா அப்படி வச்சு பார்க்கும் போதே அவ்வளோ அழகான அரேஞ்ச்மெண்ட் வந்துருச்சு. அண்ட் வயலட் கலரில் அண்ட் ஒயிட் மிக்ஸ் பண்ண அந்த ஷெல்ஸை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறேன். இந்த ஃபோர் பெட்டல்ஸ் வச்ச மாதிரி ஃப்ளவர்ஸ் கொஞ்சம் ஜிக்ஸாக்காக டேர்ன் ஆன மாதிரி அண்ட் 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகான ஒரு அரேஞ்ச்மெண்ட் பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம பண்ணுறது ஸ்லீவுக்கு. இந்த ஷெல்ஸோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல க்ளூ அப்ளை பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணணும்னா அது கொடுக்குற லுக்குக்கு அளவே கிடையாது. அந்த மாதிரி என்ன ஒன்று very rare to get and very costly. அது டிஸ்அட்வான்டேஜஸ்னு வச்சுக்கலாம், பட் அட்வான்டேஜஸ் ட்ரெமெண்டஸ். ஸோ இப்போ இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் ஒரே ஒரு பேர்ல் நடுவில் வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே போட்டுட்டு போகலாம். டிசைன் எப்படி இந்த மாதிரி கிரியேட் பண்ணாங்கன்னு. இப்போ அந்த saree is a very normal saree, but this design is making that saree highlighted and you can complete a very grand function with this saree. அந்த மாதிரி ஒரு டிசைன் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டிச் பண்றேன் பாருங்க. யூஸ்வலி இங்க நம்ம சின்ன பேர்ல் கொடுத்து அந்த ஹோல்ல ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ வந்து நான் இந்த பெரிய பேர்லுக்கு கூட எதுவுமே சப்போர்ட் அந்த குட்டியெல்லாம் பக்கத்துல இருக்கக்கூடாது, ஒன்லி ஒரு பிளைன் பியூட்டி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே த்ரெட் போட்டு ஸ்டிச் பண்ணி நடுவில் இந்த பேர்ல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்க அந்த லீஃப் சீக்வன்ஸை அழகா வந்து ஃபிக்ஸ் பண்ண போறோம் 4 சைட்ஸ்லயும். அண்ட் டபுள் ஷைன் அடிக்கிற மாதிரி லீஃப் சீக்வன்ஸ், மேட் ஃபினிஷ் கிடையாது. ஸோ இந்த ஃபினிஷிங்ல இருக்க லீஃபை இப்போ நான் காமிக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ண போறோம். நடுவில் அண்ட் கட் பீட்ஸ் போட்டுக்க போறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டிச் பண்ணது பார்த்தீங்கன்னா த்ரெட் எல்லாமே நான் அந்த ஷெல் ஸ்டிச் பண்ணது, பேர்ல் ஸ்டிச் பண்ணது எல்லாமே 6 டைம்ஸ் எடுத்திருக்கேன் த்ரெட்டை. ஸோ 6 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுக்கும் போது தான் அந்த திக்னஸ் வந்து கிடைக்குது. அவ்வளோ அழகா நல்ல ரிஜிடா இருக்கும், பிரிஞ்சு வராது. அது இப்போ நம்ம கிட்ட ஒரு சூப்பர் மெட்டீரியல் இருக்கு. அந்த மெட்டீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 பெட்டல் ஃப்ளவர்ஸ். இந்த ஃப்ளவர்ஸ் வந்து மல்டி கலர்ல வாங்கினேன் நான். ஃபுல்லா 1 kg பேக்கெட்டா. என்ன கலருக்கு வேணும்னாலும் இந்த ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுல நிறைய கலர்ஸ் மிக்ஸ் ஆயிருக்கு. அதுல இருந்து பர்பிள் மட்டும் செப்பரேட் பண்ணி கூட அந்த 3 petal flowers and daisy type of flowers எல்லாமே வாங்கினேன். நான் I will share you with another video. இப்போ இந்த பர்பிள் குட்டி ஃப்ளவர் அங்கே ஸ்டிச் பண்ணோடனே அது என்னமா சப்போர்ட் பண்ணியிருக்குன்னு பாருங்க. பெருசாக ஒன்றும் பண்ணல. நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ராண்ட்ஸ் நிறைய வச்சு இந்த த்ரெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு.
அது மட்டும் இல்லை, கரெக்டான பிளேஸ்ல அந்த ஃப்ளவரை ஃபிக்ஸ் பண்ணணும் நாம. அது ஒன்று. எப்படி இருக்கு பாருங்க, அது அப்படியே ப்ளூம் ஆகி நான் லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் அந்த மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கும். அதை விட அதிகமா என்னென்னமோ ஆகுது இந்த டிசைனை பார்க்கும்போது. That's what called passion. நமக்கு என்ன விஷயம் பண்ணும்போது ஒரு பாடியில ஒரு கெமிக்கல் செக்ரீஷன்ஸ் இருக்கும். அது ரொம்ப பிடிச்சி என்னவோ பெருசா இன்னைக்கு நடந்த மாதிரி சந்தோஷப்படுறதுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது அதுதான் நம்ம பேஷனா கண்டிப்பா இருக்க முடியும். கண்டிப்பா நீங்களும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருந்தீங்கன்னா எஸ் கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படின்னு அடிங்க. Because அந்த ஃபீலிங் உங்க எல்லாருக்கும் வரணும்னு நான் விஷ் பண்றேன். எப்படி இருக்கு பாருங்க. ஸ்லீவ் ஓவர் பேக் டிசைன் பார்த்தீங்க இல்லையா? பேக் டிசைன்ல இது வந்து டிராப்ஸ் கூட ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ளோரல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு ரூலர், ஒயிட் ரூலர் எடுத்துட்டு அதுல ஷெல் ஒன்னே ஒன்று அப்படி ட்ராப் மாதிரி விட்டுருக்கேன். ஆக்சுவலி முதல் முதல் இந்த ஷெல்ஸ் வந்து இந்த மாதிரி அக்சசரிஸ் பண்றதுக்கு தான் யூஸ் பண்ணினாங்க, கம்மல், பிரேஸ்லெட்ஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த ஃபீல் அப்படியே கொண்டு வந்திருக்கேன் இதுல. அந்த ட்ராப்ஸ் வந்து கூட கிறிஸ்டலும் ஒன்று ஆட் பண்ணினேன். அதில் பண்ணும்போது சூப்பர் ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டுக்கு ஒரே ஒரு ஃப்ளவர் அழகா. ஸோ பேக் அழகா, ஃப்ரண்ட் அழகா அண்ட் ஸ்லீவ்ஸ் அழகா, எதுவுமே சொல்ல முடியாத மாதிரி ஒரு design. And really Padmavathi is very lucky. இந்த மாதிரி பிளவுசஸ் உங்களுக்கும் வேணும்னா roli studio வை காண்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் all my videos. Bye.